ஒரு முக்கியமான விஷயம், வாழ்க்கையில ஒருத்தர் நம்மள பார்த்ததும் அட்ராக்ட் ஆகணும், அவங்களுக்கு நம்மள ரொம்ப புடிச்சு போகணும்னு ஆசைப்படாதவங்க யாராவது இருக்காங்களா? கண்டிப்பா இல்ல. இந்த உலகத்துல நம்ம எல்லாருக்குமே மத்தவங்க கிட்ட ஒரு நல்ல இம்ப்ரெஷன் கொடுக்கணும், நம்ம மேல ஒரு நல்ல மதிப்பு வரணும்னு ஒரு சின்ன எதிர்பார்ப்பு இருக்கும். அது இயல்புதான். ஒரு ஃபர்ஸ்ட் டேட் போறோம்னு வைங்க, ஒரு புது வேலைக்கு போறோம், இல்லன்னா நம்ம லவ் பண்றவங்க கிட்ட போய் பேசுறோம். அப்போ நம்ம மனசுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கும். ஐயோ, அவங்களுக்கு நம்மள பிடிக்குமா? நான் இன்னும் என்ன ஸ்பெஷலா பண்ணலாம்? இந்த மாதிரி கேள்விகள் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த நேரத்துல ஒரு ரகசிய ஆயுதம், ஒரு மேஜிக் ஃபார்முலா நம்மளுக்கு இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். எதிர்த்தாப்ல இருக்கிறவங்களுக்கு தெரியாம அவங்க நம்ம மேல அட்ராக்ட் ஆகுற மாதிரி ஒரு சிக்னல் நம்ம அனுப்பினா சூப்பரா இருக்கும்ல? இப்படி ஒரு மேஜிக்கல் ஐடியாவுக்கு பேர் தான் ஃபெரமோன் பெர்ஃப்யூம்ஸ். இப்போ இந்த சோஷியல் மீடியாவுல, ஆன்லைன்ல இது ஒரு பெரிய ட்ரெண்டா இருக்கு. இந்த பெர்ஃப்யூமை போடுங்க, நீங்க எந்த பொண்ணுகிட்ட போனாலும் அவங்க உங்க மேல உடனே அட்ராக்ட் ஆகிடுவாங்க பயங்கரமா மார்க்கெட்டிங் பண்றாங்க. உண்மையிலேயே இந்த ஃபெரமோன் பெர்ஃப்யூம்கள் அப்படி வேலை செய்யுமா? பெண்களுக்கு உங்களை அட்ராக்ட் பண்ற ஒரு ரகசிய கெமிக்கல் சிக்னல் இதுல இருக்கா? இல்ல இது வெறும் மார்க்கெட்டிங் தந்திரமா? இந்த கேள்விகளுக்கான ஒரு தெளிவான, அறிவியல் ரீதியான, அதே சமயம் நம்ம மனசுக்கு நெருக்கமான ஒரு பதிலைத்தான் இந்த வீடியோவுல நாம பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கற்பனை பண்ணுங்க. நீங்க ஒரு முக்கியமான மீட்டிங்க்கு போறீங்க, இல்லனா ஒரு அழகான பொண்ணுகிட்ட பேச போறீங்க. நீங்க அந்த ரூம்குள்ள நுழைஞ்சதும் அங்க இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை ஒரு கணம் திரும்பி பார்க்கறாங்க, உங்க பேச்சை கவனிக்கிறாங்க. நீங்க அங்கிருந்து கிளம்பின பிறகும் அவர் யாரு, என்ன ஒரு கான்பிடன்ஸ்னு மத்தவங்க பேசிக்கணும்னு ஒரு ஆசை உங்களுக்கு இருக்கா? அந்த ஆசைக்காகத்தான் பல ஆயிரம் வருஷமா மனிதன் ஈர்ப்பு அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தை தேடி அலையிறான். அதுல லேட்டஸ்ட் ட்ரெண்ட் தான் இந்த ஃபெரமோன் பெர்ஃப்யூம்ஸ். சரி வாங்க, இந்த விஷயத்தோட அறிவியல் அடிப்படை என்னன்னு நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். ஃபெரமோன்கள் என்றால் என்ன? நண்பர்களே, முதல்ல நாம ஃபெரமோன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இது பெர்ஃப்யூம்ல இருக்குன்னு சொல்றாங்க. ஒன்று, ஃபெரமோன்ஸின் அறிவியல். ஃபெரமோன்கள்னா என்னன்னா, இது ஒரு வகையான ரசாயன சிக்னல்கள், கெமிக்கல் சிக்னல்ஸ். சிம்பிளா சொல்லணும்னா, இது ஒரு உயிர் இனத்திலிருந்து வெளியாகும் வாசனையற்ற ஓடர்லெஸ் சிக்னல். இந்த சிக்னல் அதே இனத்துல இருக்கிற மத்த உயிரினங்களோட நடத்தையிலையோ இல்லைன்னா அவங்க உடம்புல நடக்கிற உயிரியல் மாற்றங்கள்லயோ, பயோலாஜிக்கல் சேஞ்சஸ், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். உதாரணத்துக்கு, நீங்க ஒரு எறும்பு கூட்டத்தை பார்த்திருப்பீங்க. ஒரு எறும்பு சாப்பாட்டை கண்டுபிடிச்சதுன்னா அது திரும்பி வரும்போது ஒரு பாதையை உருவாக்கும். அந்த பாதையில ஒரு கெமிக்கல் சிக்னலை ரிலீஸ் பண்ணும். அந்த சிக்னல் தான் ஃபெரமோன். மத்த எறும்புகள் கண்ணால பார்க்காம அந்த ஃபெரமோன் வாசனையை, வாசனைன்னு சொல்றதை விட கெமிக்கல் சிக்னல்னு சொல்லலாம், ஃபாலோ பண்ணி அந்த சாப்பாட்டு கிட்ட போகும். இது விலங்குகளுக்கும் பூச்சிகளுக்கும் ரொம்ப ரொம்ப ப்ரூவான ஒரு விஷயம். ஒரு ஆண் பூச்சி பெண் பூச்சியை அட்ராக்ட் பண்றதுக்காக இந்த சிக்னலை அனுப்பும். ரெண்டாவது, மனிதர்களிடம் ஃபெரமோன்கள். இப்போ நம்ம கேள்வி என்னன்னா, மனிதர்கள்ல இந்த ஃபெரமோன்கள் வேலை செய்யுமா? இங்கதான் விஷயம் கொஞ்சம் சிக்கலாகுது.
விலங்குகளுக்கு மூக்குக்குள்ள வோமெரோனாசல் ஆர்கன்னு ஒரு உறுப்பு இருக்கு. அது இந்த ஃபெரமோன் சிக்னல்களை கண்டுபிடிக்கிறதுக்காகவே இருக்கு. ஆனால் மனிதர்களுக்கு அந்த வியனோ உறுப்பு இருக்கிறதுக்கான தெளிவான ஆதாரம் இதுவரைக்கும் இல்லை. ஒரு சிலர் இருக்கு, ஆனா அது செயல் இழந்துடுச்சுன்னு சொல்றாங்க. ஒரு சிலர் அது ஒரு பரிணாம வளர்ச்சி பிழைன்னு சொல்றாங்க. அறிவியல் ஆய்வுகள் இன்னும் ஒரு தெளிவான முடிவுக்கு வரலை. ஆராய்ச்சியாளர்கள் சில கெமிக்கல்களை பத்தி பேசுறாங்க. முக்கியமா ஆண்ட்ரோஸ்டாடியனோன், இது ஆண்களின் வியர்வை மற்றும் விந்துவில் காணப்படும் ஒரு ஸ்டீராய்டு. எஸ்ட்ராடிட்ரேனால், இது பெண்களின் சிறுநீர்ல காணப்படுற ஒரு காம்பவுண்ட். இந்த ரெண்டு கெமிக்கல்களும் ஒரு சின்ன அட்ராக்ஷன் ஃபீலிங்கை உருவாக்கும்னு சில ஆய்வுகள் சொல்லுது. ஆனா இதுதான் ஃபெரமோன்னு 100% உறுதியா சொல்ல முடியலே. 3. ஃபெரமோன் பெர்ஃப்யூம்கள் என்றால் என்ன? சரி, இப்போ மார்க்கெட்ல கிடைக்கிற இந்த ஃபெரமோன் பெர்ஃப்யூம்கள்ல என்னதான் இருக்கு? இந்த நிறுவனங்கள் விலங்குகள்கிட்ட இருந்து இல்லன்னா மேல சொன்ன அந்த மனித கெமிக்கல்களுக்கு ரொம்ப ரொம்ப சிமிலரான செயற்கை சிந்தட்டிக் ரன் கெமிக்கல்களை சேர்ப்பாங்க. அப்புறம் அது கூட ஒரு நல்ல வாசனையுள்ள பெர்ஃப்யூம் காம்பவுண்டையும் சேர்ப்பாங்க. அவங்க சொல்றது என்னன்னா, இந்த செயற்கை ஃபெரமோன்கள் உங்க மூளைக்கு ஒரு சிக்னல் அனுப்பி நீங்க ரொம்ப நம்பிக்கையான, ஆதிக்கம் செலுத்தக்கூடிய டாமினன்ட் ஒரு நபரா இருக்கீங்கன்னு சொல்லும். அந்த சிக்னலை மத்தவங்க மூளைக்கு அனுப்பும்போது அவங்க உங்க மேல ஈர்க்கப்படுவாங்க. ஆக இந்த செக்ஷனோட சுருக்கம் என்னன்னா, ஃபெரமோன்கள் விலங்குகள்ல கண்டிப்பா வேலை செய்யுது. மனிதர்கள்ல அதன் தாக்கம் அறிவியல் ரீதியாக இன்னும் நிரூபிக்கப்படவில்லை. ஆனால் மார்க்கெட்டிங்காக அந்த கெமிக்கல்களை பெர்ஃப்யூம்ல சேர்த்து விக்கிறாங்க. இப்போ நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க, சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ ஒரு நிஜமான கதைக்கு வருவோம். 1. விளம்பரத்தின் மாயை. நம்ம ஆன்லைன்ல ஒரு விளம்பரத்தை பார்க்கிறோம். ஒரு நடிகர், மாடல் அந்த பெர்ஃப்யூமை லைட்டா 2 ஷாட் அடிப்பாரு. உடனே எதிர்ல இருக்கிற பொண்ணு அப்படியே மிரண்டு போய் அவர்கிட்ட வந்து பேசுவாங்க. நம்ம மனசுக்குள்ள ஒரு சின்ன ஆசை வரும். ஆஹா, இவ்ளோ ஈஸியா முடிஞ்சிடுமா? அட்ராக்ஷன் ஒரு ஸ்ப்ரேல கிடைச்சிடுமா? நம்ம உடனே போய் ரொம்ப விலையுள்ள அந்த பெர்ஃப்யூமை வாங்குறோம். அது ஆயிரக்கணக்குல இருக்கும். ஏன்னா இது சாதாரண பெர்ஃப்யூம் இல்ல, மேஜிக் கெமிக்கல்னு சொல்றாங்க. வீட்டுக்கு வந்து ரொம்ப பயபக்தியோட அந்த பெர்ஃப்யூமை அடிச்சிட்டு வெளியில போறோம். ஒரு பொண்ணுகிட்டயோ இல்லன்னா ஒரு கூட்டத்துல ஒருத்தரை கடந்து போகும்போது நாம மனசுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்போட இருப்போம். இப்போ என்னோட ஃபெரமோன் வேலை செய்ய ஆரம்பிக்கும், எல்லா பொண்ணுங்களும் நம்மள திரும்பி பார்க்கணும். இதுதான் முதல் விஷயம் நண்பா. நீங்க அந்த பெர்ஃப்யூமை அடிக்கும்போது உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். 2. தன்னம்பிக்கையின் மேஜிக். ஃபெரமோன் பெர்ஃப்யூம் உண்மையிலேயே மத்தவங்களை அட்ராக்ட் பண்ணுதோ இல்லையோ, அது உங்களை கண்டிப்பா அட்ராக்ட் பண்ணும். எப்படின்னு கேக்குறீங்களா? நீங்க விலை கூடிய ரகசிய சக்தி கொண்ட ஒரு பொருளை உங்க மேல தெளிச்சிருக்கீங்கன்னு நீங்க நம்புறீங்க.
அந்த நம்பிக்கை உங்க உடல் மொழியில ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்குது. நீங்க நிமிர்ந்து நடக்க ஆரம்பிப்பீங்க. மத்தவங்க கண்ண பார்த்து பேசுவீங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு எல்லாம் டென்ஷன் ஆக மாட்டீங்க. உங்க வாய்ஸ்ல ஒரு தெளிவு வரும். இப்போ சொல்லுங்க, எந்த பொண்ணுக்கு ஒரு தன்னம்பிக்கையான ஆளை பிடிக்காது? உண்மையில அந்த பெர்ஃப்யூம்ல இருக்கிறது ஃபெரமோனா? இல்லன்னா நீங்க காசு கொடுத்து வாங்குனதுனால வந்த தன்னம்பிக்கையா? 90% சான்ஸ் இது உங்க தன்னம்பிக்கை தான். 3. சாதாரண வாசனையின் சக்தி. இன்னொரு விஷயத்தை மறந்துடக்கூடாது. இந்த ஃபெரமோன் பெர்ஃப்யூம்கள்ல அந்த கெமிக்கலை தனியா விக்கிறதில்ல. அது கூட ஒரு நல்ல நார்மல் பெர்ஃப்யூமையும் லாவெண்டர், சந்தனம், சிட்ரஸ், மஸ்க் மாதிரியான ஒரு நல்ல வாசனையும் கலக்குறாங்க. நீங்க நல்லா குளிச்சுட்டு சுத்தமான ட்ரெஸ் போட்டு அதுக்கு மேல ஒரு நல்ல வாசனைய பூசிக்கிட்டு ஒருத்தர்கிட்ட பேச போகும்போது அந்த நல்ல வாசனையே அவங்களுக்கு ஒரு நல்ல உணர்வை கொடுத்துடும். ஏன்னா மனுஷனுக்கு அட்ராக்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நல்ல வாசனை. ஆகவே நீங்க வாங்கின பெர்ஃப்யூம்ல இருக்கிற நல்ல வாசனை தான் வேலை செய்யுதா, இல்ல அதுல இருக்கிற ஃபெரமோன் வேலை செய்யுதா? அநேகமா அந்த நல்ல வாசனை தான் அட்ராக்ஷனுக்கான உண்மையான ரகசியம். சரி, இப்போ இந்த கேள்விக்கு ஒரு தெளிவான பதிலை கொடுத்துட்டு நீங்க நிஜமாவே அட்ராக்டிவா இருக்கணும்னா என்ன பண்ணணும்னு பார்ப்போம். முதல் இறுதி தீர்ப்பு. ஃபெரமோன் பெர்ஃப்யூம்கள் பெண்களை மேஜிக்காலோ இல்லன்னா ஒரு ரகசிய சிக்னலாலோ ஈர்க்குமா? பதில் இல்லை. நிரூபிக்கப்பட்ட ஆதாரங்கள் இல்லை. அது உங்களுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்கும். அந்த தன்னம்பிக்கை உங்களை அட்ராக்டிவா காட்டுமா? அதுதான் உண்மை. இதை ஒரு பிளேசிபோ எஃபெக்ட்னு சொல்லலாம். ஒரு மருந்து வேலை செய்யுதுன்னு நம்பி நீங்க சாப்பிட்டா சில சமயம் அது வேலை செய்யும்ல, அதே மாதிரி தான் இதுவும். 2. உண்மையான 3 சீக்கள். நீங்க ஒருத்தரை நிஜமாவே ரொம்ப ஆழமா அட்ராக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ரகசிய கெமிக்கல்களை விட்டுட்டு இந்த 3 விஷயத்துல கவனம் செலுத்துங்க. இதுதான் எந்த பொண்ணையும் இல்லன்னா எந்த மனிதரையும் உங்களை நோக்கி ஈர்க்கும் உண்மையான காந்தம். தன்னம்பிக்கை. நம்பிக்கைதான் உலகத்துல இருக்கிறதிலேயே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான பெர்ஃப்யூம். நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சா உலகமே உங்க மேல நம்பிக்கை வைக்கும். உங்க வாழ்க்கை, வேலை, பேச்சு, நடை, உடைன்னு எல்லாத்துலயும் அந்த தன்னம்பிக்கை தெரியணும். மத்தவங்க உங்களை பார்த்து இவர் எதுக்காகவும் பயப்பட மாட்டாருன்னு நினைக்கணும். நீங்க யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதை ஏத்துக்கோங்க. இதுக்கு எந்த பெர்ஃப்யூம் பாட்டிலும் தேவையில்லை. சுத்தமும் அழகும் மனம் அட்ராக்ட் பண்ணும், ஆனால் அசுத்தம் தள்ளி வைக்கும். நீங்க எப்பவும் சுத்தமா இருக்கணும், நல்லா குளிக்கணும், உங்க ட்ரெஸ் நீட்டா கசங்காம இருக்கணும், உங்க ஹேர் ஸ்டைல், ஷேவ் எல்லாம் ப்ராப்பரா இருக்கணும், உங்க பற்கள் சுத்தமா இருக்கணும். இதுல முக்கியமா ஒரு நல்ல குவாலிட்டியான பெர்ஃப்யூமை பயன்படுத்துங்க. ஒரு சாதாரண பெர்ஃப்யூம் போதும். அதை நீங்க சீசனுக்கு ஏத்த மாதிரி இல்லைன்னா உங்க பர்சனாலிட்டிக்கு ஏத்த மாதிரி செலக்ட் பண்ணலாம். சம்மருக்கு ஒரு மாதிரி, நைட் பார்ட்டிக்கு ஒரு மாதிரின்னு தேர்ந்தெடுக்கலாம். இது உங்க ஸ்டைலுக்கு ஒரு தனித்துவத்தை கொடுக்கும். இதுதான் உண்மையான அட்ராக்ஷன். நல்ல குணம் நண்பா, வாசனை சில நிமிடங்கள் ஈர்க்கும், அழகு சில மாதங்கள் ஈர்க்கும். ஆனா குணம்தான் ஒருத்தரை வாழ்நாள் முழுக்க உங்க கூடவே இருக்க வைக்கும். மற்றவர்களை மதிச்சு பேசுங்க.
ரெஸ்பெக்ட். பொது இடங்கள்ல நல்லா நடந்துக்கோங்க. ஒரு பொண்ணுகிட்ட பேசும்போது அவங்க சொல்றத அமைதியா காது கொடுத்து கேளுங்க. மத்தவங்க உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்க. நீங்க ஒரு நல்ல வேலையில இருக்கீங்களா இல்லன்னா பெரிய ஆளான்னு அவங்க பார்க்க மாட்டாங்க. நீங்க ஒரு நல்ல மனுஷனானு தான் பார்ப்பாங்க. இந்த 3 சீக்கள் தான் உலகத்துல இருக்கிற மிகச்சிறந்த அட்ராக்ஷன் ஃபார்முலா. இதுக்கு எந்த கம்பெனியோட மார்க்கெட்டிங்கும் தேவையில்லை. இறுதியா நான் ஒன்னு சொல்லிக்கிறேன். ஃபெரமோன் பெர்ஃப்யூமை நம்பி உங்க தன்னம்பிக்கைய ஒரு சின்ன பாட்டிலுக்குள்ள அடைச்சிடாதீங்க. உங்களுடைய அட்ராக்ஷன் உங்களுடைய தோல் மேலையோ இல்லன்னா ட்ரெஸ் மேலையோ இல்ல. அது உங்க மனசுக்குள்ளயும் உங்க செயல்பாடுகள்லயும் இருக்கு. நீங்க எந்த அளவு நேர்மையா, நம்பிக்கையா, மத்தவங்களுக்கு உதவியா இருக்கீங்களோ அந்த அளவு உங்களுடைய ஈர்ப்பு சக்தி தானா அதிகமாகும். மத்தவங்கள ஈர்க்கணும்னு நினைக்கிறத விட உங்களை நீங்க ஒரு நல்ல மனுஷனா உருவாக்கணும்னு முயற்சி பண்ணுங்க. உங்களோட அறிவு, உங்களோட நகைச்சுவை உணர்வு, உங்களோட கருணை இதெல்லாம் எந்த ஃபெரமோன் பாட்டிலாலும் தர முடியாது. நம்ம வாழ்க்கையில எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. அதுல ஒரு நல்ல வாசனையுள்ள பெர்ஃப்யூமை பயன்படுத்துறது ஒரு சின்ன விஷயம். அது உங்க கான்பிடன்ஸை ஏத்துனா சந்தோஷமா பயன்படுத்துங்க. ஆனால் அத ஒரு மேஜிக் சாவியா நினைக்காதீங்க. அந்த சாவி உங்ககிட்ட தான் இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை தந்திருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி வேற எந்த விஷயம் பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலேயே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி நண்பா.